ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தில் நெடுங்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் சுடுகாட்டிற்கு பாதை அமைத்து தர வேண்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட செய்தியாளர் அன்வர் அலி இணைப்பில் இருக்கிறார். சொல்லுங்க அன்வர் அலி.
இந்த மாதிரி அவங்க ஐந்து வருடமாக அந்த அவங்களுடைய பகுதியில பிணங்களை கொண்டு செல்வதற்கு பாதை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. பல தடவை மா- மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனுக்கள் அளித்து எந்த பலனும் இல்லை. அதன் பிறகுதான் இப்போ இவங்க வந்து இன்னைக்கு காலையில மக்கள் குறைதீர் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திற்கு வருகை தந்த அவ்வூர் பொதுமக்கள் அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அம்மா.
உங்கள் தகவலுக்கு நன்றி அன்வர் அலி.
நாங்கள் வந்து நயினார் ஒன்றியம் சிறியக்கோட்டை ஊராட்சி நெடுங்குறிச்சி கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து அஞ்சு ஜென்ரேஷனாக வந்து சுடுகாட்டுக்கான பாதை கிடையாது. சுடுகாட்டோட நிலம் மட்டும்தான் இருக்குது. அந்த பாதை இல்லாமல் நாங்கள் வந்து இறந்தவர்களின் உடலை வந்து வயலுக்குள்ளே தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. இதனால் வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நாலு டைம் வந்து மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. இது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.